வணக்கம், நான் உங்கள் தம்பி மணி பேசுகிறேன். இந்த காலத்தில் social media, WhatsApp, YouTube, Facebook, Instagram, Twitter, Threads என எல்லாவற்றிலும் இருந்த இடத்தில் இருந்தபடி பணம் சம்பாதிக்க செய்வது எளிது. அதற்கு நாம் செய்ய வேண்டியது இதுதான். அந்தந்த சோசியல் மீடியா நம்மிடம் என்ன எதிர்பார்க்க செய்கிறார்கள் என்று இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகின்றீர்கள். அதற்கு முன் இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். முதலீடு இல்லாமல் நாம் இங்கு பணத்தை சம்பாதிக்க முடியாது. முதலீடு என்றால் பணம் மட்டுமே அல்ல, நேரம், சிந்தனை எல்லாமே. நான் ஸ்மார்ட் போன் வாங்கியது எதற்கு? எனது சொந்த பயன்பாட்டுக்கு. ஆனால் சொந்த பயன்பாட்டுக்கு வாங்கியதை வைத்து பணம் சம்பாதிக்க முடியும். அதுதான் இந்த சோசியல் மீடியா. சரியாக பயன்படுத்தினால் போதும், எளிதாக பணம் சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ முழுமையாக கேளுங்கள், உங்களுக்கு புரியும். அதற்கு முன் இதையும் தெரிந்து கொள்ளுங்கள். நமக்கு சோசியல் மீடியா எப்படி பணம் தர செய்கிறது? எல்லோரும் தான் சோசியல் மீடியா பயன்படுத்த செய்கிறார்கள். ஆனால் எல்லோரும் பணம் சம்பாதிக்க செய்வதில்லை. காரணம் இந்த வீடியோவில் உள்ளது. சோசியல் மீடியா நிறுவனங்கள் யாரால் லாபம் அடைய செய்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு பங்கு பணம் தர செய்கிறார்கள். நாமும் அந்த நிறுவனம் போலவே செயல்பட வேண்டும். சோசியல் மீடியா நிறுவனத்தால் ஒரு வகையில் பயனடையும் போது நாமும் அந்த நிறுவனத்துக்கு சந்தா செலுத்துவது, விளம்பரங்கள் கொடுப்பது, செலவு செய்ய வேண்டும். இதை சரியாக பின்பற்றினால் கண்டிப்பாக நாம் சோசியல் மீடியா மூலம் தொடர்ந்து பணம் பார்க்க செய்வோம். ஒரு பழமொழி சொல்வார்கள், கையில் இருக்கும் கலாக்காய் மேல் மரத்தில் இருக்கும் பலாக்காய் பார்ப்பது தவறு. நம் கையில் இருப்பது செல்போன், அதை வைத்து பணம் சம்பாதிக்க முடியும். சோசியல் மீடியா நோக்கம். ஒவ்வொரு சமூக ஊடகமும் சோசியல் மீடியா தனித்துவமான நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. அவற்றின் நோக்கம் மற்றும் அந்நிறுவனங்கள் உங்கள் போன்ற உள்ளடக்க உருவாக்குநர்களிடம் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் எதிர்பார்க்கும் விஷயங்களை பார்ப்போம். வாட்ஸ்அப் பிஸ்னஸ் உருவாக்கப்பட்ட நோக்கம்: வணிக உரையாடல்களை எளிதாக்க, வாடிக்கையாளர்களுடன் நேரடி தொடர்பு கொள்ள, விற்பனை சேவைகள் ஆதரவு, கஸ்டமர் சப்போர்ட் வழங்க. எதிர்பார்ப்பு: எளிமையான உடனடி தொடர்பு, வணிக தகவல்கள் தெளிவாக வழங்குதல், சரியான சேவை தயாரிப்பு வழங்குதல். யூடியூப் உருவாக்கப்பட்ட நோக்கம்: வீடியோக்கள் முழுவதும் வீடியோக்கள் மூலம் அறிவுரைகள், விளையாட்டு, செய்தி, கல்வி, கலாச்சாரம், கலையரங்கம் போன்றவற்றை பகிர்வதற்காக. உள்ளடக்க வகைகள்: வீடியோஸ், முழுமையான தரமான நேர்த்தியான காணொளிகள், ஷார்ட்ஸ், குறுகிய நேர குறுகிய நேர வீடியோக்கள், டிக்டாக் ரீல்ஸ் போட்டி அது மாதிரி, லைவ் நேரலை உரையாடல் விளையாட்டு நிகழ்வுகள், போட்காஸ்ட் தொடர்ச்சியான பேச்சு நிகழ்ச்சிகள், பிளேலிஸ்ட் ஒத்த தலைப்பு கொண்ட வீடியோக்கள் தொகுப்பு, போஸ்ட் சமூக தொடர்புக்கு கம்யூனிட்டி டேப். எதிர்பார்ப்பு: நீண்ட நேரம் பயனர்கள் பார்ப்பதற்கு உள்ளடக்கங்களை உருவாக்குதல், தரமான விருப்பமான தொடர்ந்த பார்வையாளர்களை ஈர்க்கும் வீடியோக்கள், ஷார்ட்ஸ் மற்றும் லாங் வீடியோஸ் இரண்டிலும் செயல்படுதல், என்கேஜ் செய்யவும் உணர்ச்சி வடிவம் தலைப்புகள்.
ஃபேஸ்புக் உருவாக்கப்பட்ட நோக்கம்: தகவல் பகிர்வு, சமூக உறவுகள், வணிகம், விளம்பரம். உள்ளடக்க வகைகள்: போஸ்ட் எழுந்து எழுத்து, படம், காணொளி பகிர்வது. ஸ்டோரி இருபத்தி நாலு மணி நேரத்தில் மறையும் சிறிய தகவல்கள். லைவ் நேரடி ஒளிபரப்பு நிகழ்வுகள். எதிர்பார்ப்பு: கருத்துக்கள், பகிர்வுகள், லைக், ஷேர் அதிகரிக்க வேண்டும். ரீல்ஸ் வீடியோ அதிகம் பதிவேற்றம் செய்ய வேண்டும். என்கேஜ்மெண்ட் அதிகரிக்க பொதுவான மக்கள் பேச்சு, அரசியல், சுவாரஸ்யமான தகவல்கள், வணிக விளம்பரங்கள் சேர்க்க வேண்டும். இன்ஸ்டாகிராம் உருவாக்கப்பட்ட நோக்கம்: படங்கள், காணொளிகள், சிறிய கதைகள் பகிர்வதற்கு இளைஞர்களை அதிகம் ஈர்க்கும். உள்ளடக்க வகைகள்: போஸ்ட், புகைப்படங்கள், வீடியோக்கள். ஸ்டோரி இருபத்தி நாலு மணி நேர இடுகைகள். ரீல்ஸ் குறுகிய வீடியோக்கள், டிக்டாக் போல. லைவ் நேரடி வீடியோ. எதிர்பார்ப்பு: ரீல்ஸ் அதிகம் செய்ய வேண்டும். மீட்டா அதிகம் முன்னிறு முன்னிறுத்துவது. அழகான தரமான படங்கள், புகைப்பட கலையமைப்பு, ஹேஷ்டேக்ஸ் பயன்படுத்தி ஆர்கானிக் ரீச்சை பெறுதல். த்ரெட்ஸ் உருவாக்கப்பட்ட நோக்கம்: ட்விட்டர் போலவே சிறிய உரையாடல்கள் இன்ஸ்டாகிராமை இணைத்து கருத்துக்களை பகிர்வதற்கு. எதிர்பார்ப்பு: அதிகம் ட்வீட் போன்ற தகவல்களை பகிர்வது. ஒவ்வொரு நாளும் ஆக்டிவாக இருக்க வேண்டும். சோசியல் மீடியா நிறுவனம் என்ன எதிர்பார்க்கிறது? தொடர்ச்சியான உள்ளடக்கம், consistency, engagement, like, share, comment, save. பயனர் அதிக நேரம் செலவிட வேண்டும். பிரபலமான உளவியல் தாக்கம் கொண்ட விடயங்கள், ட்ரெண்டிங், எமோஷனல் கான்வர்சேஷன், பேரழுத்தமான, தரமான, சுவாரஸ்யமான உள்ளடக்கம். கன்க்ளூஷன்: ஒவ்வொரு சமூக ஊடகமும் வெவ்வேறு நோக்கங்களுக்காக உருவாக்கப்பட்டாலும் நிறுவனங்கள் பயனர்கள் அதிக நேரம் செலவழிக்க, என்கேஜ்மெண்ட் அதிகரிக்க, மூலதன ஈர்ப்பு, மானிட்டேஷன் அதிகரிக்க இதை மட்டுமே எதிர்பார்க்கின்றன. நீங்கள் எந்த சமூக ஊடகத்தில் அதிகமாக ரீச், அணுகல் பெறுகிறீர்களோ அதில் கவனம் செலுத்த வேண்டும். இப்போ நம்ம வந்து பார்வையாளர்கள் பற்றி பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் வந்து கண்டென்ட் கிரியேட்டர்கள் பற்றி பார்த்தோம். பார்வையாளர்கள் ஒவ்வொரு சமூக ஊடகத்திலும் எதிர்பார்ப்பது அவர்களின் உலக நோக்கு, தேவைகள் மற்றும் உள்ளுணர்வு சைக்காலஜி அடிப்படையில் மாறுபடும். பொதுவாக பார்வையாளர்கள் எதிர்பார்ப்பது: வாட்ஸ்அப் பிஸ்னஸ் நம்பகமான தகவல், உடனடி பதில் உடனடி பதில் வணிக உரையாடலில் தாமதம் வேண்டாம். தகவல் தெளிவாக இருக்க வேண்டும். சேவை, தயாரிப்பின் தன்மை, விலை, அனுபவம். நம்பகத்தன்மை உண்மையான விளம் வியாபாரம் என்பதை உறுதி செய்ய வேண்டும். யூடியூப் தகவல் ப்ளஸ் பொழுதுபோக்கு, இன்ஃபர்டைன்மெண்ட், பிரச்சனைக்கு தீர்வு, how to videos, tutorial. பொழுதுபோக்கு வெறுமன டைம் பாஸ் செய்ய. தகவல் பரிசோதனை, ரிவ்யூ, கம்பேரிசன். உணர்ச்சி தாக்கம், சென்டிமெண்ட், ஃபன்னி, ஷாக்கிங், மோட்டிவேஷனல். நீண்ட வீடியோக்களில் சலிப்படையக்கூடாது. Fast paced editing, story telling. Facebook சிந்தனை பகிர்தல், சமூக கருத்துக்கள், செய்திகள், புதுப்பிகள், ட்ரெண்டிங் டாபிக்ஸ், பாலிடிக்ஸ், மீம்ஸ். தனிப்பட்ட வாழ்க்கை பதிவு பகிர்வு, ரிலேட்டபிள் எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரிஸ், எளிய சுவாரஸ்யமான பதிவுகள், மோட்டிவேஷன் கொட்டோஸ், வீடியோ, மீம்ஸ். விவாதங்கள், கருத்துக்கள், தகவல் பரிமாற்றம், டிஸ்கஷன் போஸ்டர்ஸ்.
இன்ஸ்டாகிராம் அழகு, வேகம், புதுமை, அழகான புகைப்படங்கள், aesthetic lock look aesthetic look. Reels மிக குறுகிய நேரத்தில் funny, useful content. Status stories என்ன நடந்தது என்பதை உடனே தெரிந்து கொள்ள. Influencer, celebrity updates, who where what, trending fashion, celebrity gossip. Threads விரைவான கருத்துக்கள், விவாதங்கள், சமூக பிரச்சனை பற்றிய அப்டேட், சிறிய எளிமையான கருத்துக்கள், மைக்ரோ தாட்ஸ், வேகமான செய்தி பகிர்வு, ட்விட்டர் போன்று. பார்வையாளர் எதிர் எதிர்பார்க்கும் பொதுவான விஷயங்கள், வேகமான குறுகிய அர்த்தமுள்ள தகவல்கள், பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வு, அதிர்ச்சி, வியப்பு, உணர்ச்சி, ஷாக் வேல்யூ, உண்மையான வாழ்க்கை அனுபவங்கள், ரிலேட்டபிள் ஸ்டோரிஸ், கண்கொள்ளா காட்சிகள், அழகிய எடிட்டிங், புது தகவல்கள், ட்ரெண்டிங் நியூஸ், சயின்ஸ், பாலிடிக்ஸ், விளையாட்டு, சினிமா, மீம் கல்ச்சர். இப்போ பார்த்தீங்கன்னா பார்வையாளர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன், கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன், தயாரிக்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன், பார்க்குறவங்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து சோசியல் மீடியா சரியாக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக பணம் சம்பாதிக்க முடியும், நிறையா சம்பாதிக்க முடியும். நீங்கள் கரெக்டாக அதோட அல்காரிதமை புரிஞ்சு வேலை செய்யணும். அதுதான் இந்த வீடியோ சொல்லியிருந்தேன். இன்னொரு வாட்டி வேணால் இதோட அல்காரிதமை கரெக்டாக தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நான் இதில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து இன்னொன்று நான் உங்ககிட்ட சொல்லணும். ஒரு ஒரு சி சோசியல் மீடியாலேயும் வந்து என்னென்ன இது இருக்கும், எப்போ ஆரம்பித்தாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து சோசியல் மீடியா வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுலேயே ஃபேஸ்புக் வந்துச்சு. அதுக்கப்புறம் யூடியூப் ரெண்டாயிரத்தி ஐந்து, அப்புறம் வாட்ஸ்அப் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது, அது மாதிரி இன்ஸ்டா ரெண்டாயிரத்தி பத்து, வாட்ஸ்அப் பிஸ்னஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, த்ரெட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சோசியல் மீடியாவும் இன் விதவிதமாக வந்திருக்கு. இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் வந்து இப்போ வாட்ஸ்அப் பிஸ்னஸ் அக்கௌண்ட்னா status, WhatsApp status, WhatsApp channel இருக்கும். அதே யூடியூப்னா video, shorts, live, podcast, playlist, போஸ்ட்டுன்னு இருக்கும். ஃபேஸ்புக்னா போஸ்ட்டு, ஸ்டோரி, இன்ஸ்டாகிராம்னா போஸ்ட்டு, ஸ்டோரி, ரீலு, லைவு, த்ரெட்ஸ்னால் வாட்ஸ் நியூ, இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் கரெக்டாக யூஸ் பண்ணி கரெக்டாக ஒன்று ஒன்றுத்தையும் ஒவ்வொரு மாதிரி யூஸ் பண்ணி ஒவ்வொரு மாதிரி வீடியோ எடுத்து வெறும் நீங்கள் டெவலப் பண்ணிங்கன்னா போதும், கண்டிப்பாக பணம் சம்பாதிக்க முடியும். சோசியல் மீடியா கரெக்டாக பயன்படுத்துங்க, கண்டிப்பாக பணம் சம்பாதிக்கலாம். தொடர்ந்து தமிழ்மணி யூடியூப் சேனலை வந்து பார்க்க பாருங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்க ஃப்ரெண்டுங்களும் ஷேர் பண்ணுங்கள். நான் போகிற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செய்ய பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். தயவு செய்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக இந்த வீ அடுத்த வீடியோ சந்திப்போம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான வீடியோ. பணம் சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிக்கிறவங்க, சம்பாதிச்சுட்டு இருக்கிறவங்க, சம்பாதிக்க போகிறவங்க யாராக இருந்தாலும் க கமெண்ட் பண்ணுங்கள், பதில் கேள்வி கேளுங்க, ஆன்சர் பண்ணலாம், கலந்து உரையாடலாம். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம்.